இன்று பூர்வீக சொத்துல குடியிருக்கிறவங்களுக்கு ஒரு வீடு, அதாவது ஒரு நாலு வீடு இருக்கு. இந்த நாலு வீட்டில் ஒரு வீட்டில் பூர்வீகமாக சொந்த வீட்டுக்காரங்க குடியிருப்பாங்க. மற்ற மூணு வீட்டில் வாடகைக்கு குடியிருக்கிறவங்க குடியிருப்பாங்க. இந்த நல்லா கவனமாக கேளுங்க. வாடகைக்கு குடியிருக்கிறவங்க ஒரு வழி இல்லாமல் இவங்க வீட்டுக்கு வருவாங்க. இவங்க வீட்டுக்கு வந்தவொடனே பத்தக்கொட்டையில் வீண் விழுந்தது மாதிரி வர அவங்களுக்கு வருமானம். ஒன்றுமே வழி இல்லாமல் வாடகை கூட கொடுக்க ஒரு ஆறு மாதம் வரைக்கும் பாதி பாதியாக பிச்சு பிச்சு கொடுப்பாங்க. அப்புறம் தர்றேன் அப்புறம் தர்றேன், இந்தா வருது, இந்த அவங்க கொடுக்குறாங்க இவங்க கொடுப்பாங்கன்னு. அப்புறம் பாருங்கள் எப்படி வரும்னே தெரியாது. பத்தக்கட்டையின் மீள் வந்த மாதிரி சர சர சரன்னு வருது, காசு குமிஞ்சிடும். அப்புறம் என்ன செய்வாங்க, ஒரு இடம் வாங்குவாங்க. இடம் வாங்கி லோனை போடுறேன், அதை போடுறேன், இதை போடுறேன், வாழ்க்கை பூரா அவன் என்ன சொல்லுவேன், கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன்னு சொல்லுவேன். ஆனால் சொந்த வீடு கட்டி குடி போயிடுவேன். இவங்க வாடகைக்கு விட்டவங்க அப்படியே தான் இருப்பாங்க. அவன்கிட்ட வாடகை வாங்கி பிச்சு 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 வாங்கி அவன்கிட்ட காசு வாங்கி இவங்க செலவழிக்கிறதுக்குள்ள இவங்க உயிர் போயிடும். இது எதுக்கு சொல்கிறேன்னா, உதாரணத்துக்கு எங்கள் வீட்டை வந்து பாருங்கள். நாங்கள் இந்த ஊர் உற்பத்தியான காலத்துலேருந்து இருக்கிறோம். எங்கள் தெருவிலே எங்கள் வீடு மட்டும்தான் ஓட்டு வீடு, மிச்ச பூரா பில்டிங். அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு பில்டிங்காக இருக்குது எங்கள் தெரு பூரா. எங்கள் வீட்டில் குடியிருந்தவங்க யாராக இருந்தாலும் வந்தால் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருப்பாங்க. சொந்தமாக இடம் வாங்குவாங்க, வீடு கட்டிட்டு போவாங்க. வரும்போது ஒன்றுமே இல்லாமல் தான் வருவாங்க. சொ சொல்லப்போனால் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பதினஞ்சு ரூபாய்க்கு எங்கள் வீட்டை வாடகைக்கு விட்டோம். அந்த பதினஞ்சு ரூபாயை அஞ்சு அஞ்சு ரூபாயே கொடுப்பார். இன்னைக்கு அவருக்கு சொத்து மேக்சிமம் ஒரு மூணு கோடி ரூபா சொத்து இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு குடியிருந்தவர் மில்லில் வேலை பார்க்கறது விழா பார்க்கும்போது அவருக்கு சம்பளம் நூற்றம்பது ரூபா. அப்படியே வட்டி கொடுக்கறது, சீட்டு போடுறது, வட்டி கொடுக்கறது, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து டெவலப் ஆகி இன்றைக்கி பெரிய லெவலில் இருக்கார். ஆனால் நாங்கள் அன்னைக்கு எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான் இன்றைக்கி இருக்கிறோம். இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன? அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஈகோ. அதாவது நல்லா தெரிஞ்சுக்கிறேங்க. இப்போ ஊர் விட்டு ஊர் வந்து பிழைக்க வர்றவங்க, நம்ம வீட்டில் வாடகை குடியிருக்கிறவங்க எந்த வேலைனாலும் பார்ப்பாங்க. ஆனால் நம்ம பூர்வீகமாக இருக்கிறவங்க ஒரு ஈகோ, இந்த வேலையை வாடா போய் பார்க்கறது, அந்த வேலை பார்த்தா நாலு பேர் அசிங்கமாக நினைப்பாங்க, கௌரவ குறைச்சல் அப்படின்னு ஒரு ஈகோ. அதனால மேலே வர முடியாது. ரெண்டாவது இந்த கெத்துன்னு ஒன்று இருக்குல்ல, அது விட்டு கொடுக்காது. இதனால என்ன செய்யும், எந்த வேலையும் முழுமையாக செய்ய விடாது.
இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு என்ன அப்படின்னா, என்னுடைய வீடியோ மேக்சிமம் ஒரு அறநூற்றம்பது வீடியோ போட்டிருப்பேன். இந்த அறநூற்றம்பது வீடியோவில் வெளியே போய் வந்து வீடியோ எடுத்தது, இந்த படம் போடுறது, அதே மாதிரி கோயில் நிகழ்ச்சிகள்லாம் எடுக்கிறது போ போக மிச்ச இடங்கள்ல இப்போ இந்த இடத்துல இருந்து என் கடையிலேருந்து நான் வீடியோ போடுறது பாருங்கள். ஒரு வீடியோவாவது மிஸ் ஆகிருக்கான்னு பாருங்கள். இந்த தீபம் எரியாமல் இருக்கவே இருக்காது. காரணம், மற்ற வீட்டில் உள்ள தீபத்துக்கும் என்னுடைய தீபத்துக்கும் ஒரு வித்தியாசம் என்னென்னா, பொதுவாக விளக்கேற்றினாலே அந்த வீட்டில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். அதனால தான் விளக்கேற்று விளக்கேற்று எந்த ஜாதகத்துக்காரர்கள்ட்ட போனாலும் சரி, ஒன்று வியாழ பகவானுக்கு போங்க, வியாழ பகவானுக்கு போய் தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு போடுங்க, சனீஸ்வரர் கோயிலுக்கு சனீஸ்வரர் பகவானுக்கு போய் விளக்கு போடுங்க, துர்க்கைக்கு விளக்கு போடுங்கன்னு எல்லாருமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்கிறது விளக்கு போடுங்க, விளக்கு போடுங்க, விளக்கு போடுங்கன்னு தான் சொல்கிறது. காரணம், நம்மளுடைய துன்பத்தை விளக்கக்கூடியது அது. அதுலேயும் நான் கூடுதலாக என்ன செஞ்சேன், உலகளவில் இதுவரை யாருமே கண்டுபிடிக்க முடியாத நான் கண்டுபிடிச்சி விட்டேன், கண்டு கண்டுபிடிச்சி இப்போ அதில் இறங்கியிருக்கேன்ல, எப்படியா இருந்தாலும் ஒரு பேர் வாங்குவேன்ல. அந்த அடிப்படையில் அந்த மூலிகைகளை ஒன்றா சேர்த்து ஒரு தைலம் மாதிரி இறக்கி அந்த தைலத்தை ஒரிஜினல் எண்ணெய், எந்த எண்ணெய் இப்போ நான் எனக்கு மட்டும் இல்லை, இதை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய் நீங்களே ஆட்டணும். இது ஒன்றும் பெரிய பருப்பு இல்லை, பருப்பு எல்லா இடத்துலையும் விற்பாங்க. வாங்க, இப்போ யார் வாங்குறாங்களோ அவங்கள்ட்ட போய் நம்ம ஒரு பத்து கிலோ வாங்கலாம். பத்து கிலோ வாங்கினோம்னா மேக்ஸிமம் இந்த தேங்காயில் நல்லா கொப்பரை தேங்காயை வாங்கணும். இந்த செதறுகாய் உடைக்கிறது, இளநீயில் காஞ்சி போய் வர்றது அதெல்லாம் வாங்கக்கூடாது. கொப்பரையாக வாங்கினோம்னா ஒரிஜினல் என்ன டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது அப்படியே முழு தேங்காயாக இருந்து உடைச்சி எடுக்கிறது. எண்ணெய் தரமான எண்ணெயாக இருக்கும். பத்து கிலோவுக்கு மேக்ஸிமம் அஞ்சரை லிட்ரு ஆறு லிட்ரு வரும். அந்த மாதிரி எண்ணெயை கொண்டாந்து சப்போஸ் இப்போ அந்த வெறும் எண்ணெயை போட்டாலே போதும். இல்லையா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் இந்த தோஷம் நீக்கக்கூடிய, அதாவது தோஷம்னு சொல்கிற காட்டில் இந்த விளக்கிலிருந்து வரக்கூடிய ஒரு சுடர் நம்ம வீட்டில் பரவி நம்ம வீட்டில் உள்ள அல்ட்ரா ஃப்ரீக்வன்சியை உற்பத்தி பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரும். Number one. Number two, negative எனர்ஜியை வெளியேற்றிவிடும். ஏன்னா இது சப்த தோஷத்தை போக்கக்கூடிய மூலிகைகள். அப்படிங்கையில் இந்த மூலிகையினால் விளக்கு போடும்போது நம்மளுடைய கர்ம வினை ஊழ்வினை குறையும். இந்த சொந்த வீட்டு நம்ம வித்துட்டு சோசியக்காரர்கள்ட்ட போனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, பூர்வீக வீடு விளங்காது, உடனே வீட்டை வித்துட்டு வேற வீட்டுக்கு போங்க அப்படிம்பாங்க. எதுக்கு? உள்ளதும் போச்சு உலகான் இருக்கிறதுக்கா? மச்ச வீட்டு பிரித்தா ஒரு பழமொழி இருக்குது, மச்சி வீட்டை பிரித்தா குச்சி வீடு கூட கட்ட முடியாது அப்படின்ட்டு. அது மாதிரி இப்போ இருக்கிற இடத்த பறி கொடுத்துட்டு அம்போன்னு போய் உட்காராம உங்களுக்கு லைஃப்பில் ஜஸ்ட் என்ன வழி, என்ன தீர்வு, அமைதியாக உட்காந்து யோசனை பண்ணுங்க. பாசிட்டிவாக இது திங்க் பண்ணுங்க. ஆகா, நம்ம வீட்டில் குடியிருக்கிறவன் இப்படி இருக்கிறானே அப்படின்ட்டு அந்த திங்கிங் வேண்டாம். அது மேற்கொண்டு நம்மளத்தையும் வீணாக்கிப்புடும். நம்ம வீட்டில் குடியிருக்கிறவன் பூரா வீடு வாசல் கட்டிட்டு போகிறேன், நம்ம இப்படி இருக்கிறோமே அப்படின்னு நினச்சிட்டாலே நம்ம கீழே போயிடுவான். அதனால தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, மனம் போல் வாழ்வுன்னு. ஸோ நல்லதை நினைப்போம். இந்த மாதிரி விளக்கேற்றுங்க. உங்கள் வீட்டில் உள்ள பீடை பிணிகள் பூரா விலகட்டும். மீண்டும் உங்கள் வாழ்வு ஒளியேறட்டும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.